அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரஜபு பிறை 27 மெராஜுடைய இரவு, அதாவது இன்றைக்கு இரவு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நாம் எல்லோருமே அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு மகத்தான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை எல்லோருமே பார்த்து இன்றைக்கு ஒரு முறை ஓதிட்டு படுங்க. ஓதிட்டு கண்டிப்பாக உங்களோட தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த ஒரு துவாவை மட்டும் இன்றைக்கு நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இன்னும் அதிக அளவு கடன் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு துவா. அதாவது இன்றைக்கு நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் அல்லாஹ் ஒரு ரூபா கடன் கூட இல்லாமல் உங்களை பரக்கத்தான செல்வத்தை கொண்டு அலங்கரிப்பானாம். அப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு ரூபா பணம் கூட கிடையாது, என்னுடைய பர்ஸ் காலியாக தான் இருக்குது அப்படின்னா இன்றைக்கு இதை நீங்கள் ஓதுங்க. தீர தீர உங்களுடைய பர்ஸில் அல்லாஹ் செல்வத்தை பரக்கத்தா பொழிய வைப்பான். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் செல்வத்திற்கு இது சிறந்த துவா. இது மட்டும் கிடையாது, இந்த வருஷத்தில் எனக்கு இந்த தேவை நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஆசைகள் இருந்தது அப்படின்னா இந்த துவாவை நீங்கள் இன்றைக்கு ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருடத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே உங்களுக்கு இழுத்துட்டு வரும். அப்படிப்பட்ட மகத்தான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் இந்த துவாவை இன்றைக்கு நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கிக்கிட்டே இருப்பானாம். அல்ஹம்துலில்லாஹ் இதற்காகவாவது நம்ம இந்த துவாவை இன்றைக்கு அவசியம் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட மகத்தான ஒரு துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹில்லதி லம் யத்தஹித் வலதவ் வலம் யகுல் லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல் லஹு வலியும் மினத்துல்லி வகப்பிர்ஹு தக்பீரா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி மஆகிதி இஸ்ஸிக அலா அர்கானி அர்ஷிக வமுன்தஹா அர் ரஹ்மதி மின் கிதாபிக வபிஸ்மிகல் அஅலமில் அஅலமில் அஅலமி வதிக்ரிகல் அஅலல் அஅலல் அஅலா வபிகலிமாத்திக தாம்மாத்தி அன் துஸல்லிய அலா முஹம்மதி வாலிஹி வ அன் தஃப்அல பி மா அன்த அஹ்லஹு.
அரபி தெரியாதவங்களுக்காக இதை தமிழில் எழுதி ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க்கு கொடுக்குறேன். அரபி தமிழில் எல்லோருமே தெளிவாக பார்த்து இன்றைக்கு இரவு எப்படியாவது நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ஓதிட்டு படுங்க. அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக நீண்ட நாள் தேவை கூட நாளையிலிருந்து உங்களுக்கு நடக்க தொடங்கிரும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு துஆவை இன்றைக்கு நம்ம ஏற்கனவே போட்ட அமல்கள் அனைத்தையுமே நீங்கள் முடிச்சுட்டு இறுதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா இந்த துஆவை பார்த்து ஒரு முறை ஓதிட்டு கண்டிப்பாக இதனுடைய இறுதியில் உங்களுடைய அந்த தேவையை நீங்கள் கட்டாயம் கேட்டுக்கோங்க, அதை மறந்துடாதீங்க. இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய எல்லா அமல்களுமே ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற அமல்கள் தான், ரொம்ப ஸ்பெஷலான அமல் தான். அதுலேயும் இந்த அமலும் ரொம்ப சிறந்தது. அதனால் நீங்கள் எந்த அமலையுமே இன்றைக்கு இரவில் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா அமல்களையும் முடிச்சுட்டு நீங்கள் துஆ கேட்கும்போது இந்த துஆவை ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் ஆசைகளை கேளுங்க. இந்த வருடத்தில் உங்களுக்கு எது நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் நீங்கள் ஆசைப்படுற அத்தனை விஷயங்களையும் இந்த துஆ உங்களுக்கு இழுத்து கொண்டு வரும். கண்டிப்பாக அது செல்வமாக இருந்தாலும் சரி, அல்லது கண்ணியம், மரியாதை, அந்தஸ்து, ஒரு பதவி, இது போல எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது மற்றவர்களுடைய அன்பை நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சாலும் சரி, அல்லது ஒரு பெரிய ஆசை இருக்குது, ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு பங்களா வாங்கணும், இன்னும் இது போல் எந்த ஆசையாக இருந்தாலும் இந்த துஆவை இன்றைய தினத்தில் ஒரு முறை ஓதிடுங்க. ஓதிட்டு மறக்காமல் உங்களுடைய ஆசையை கேளுங்க. நீங்கள் ஓதிட்டு மறந்துட்டா கூட இந்த வருஷத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கிட்டே வருவான் இன்ஷா அல்லாஹ். இது நீங்கள் கண்கூடா உணர முடியும். அடுத்த மிஅராஜுடைய இரவுக்குள்ள உங்களுடைய அத்துணை பெரிய ஆசைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கியிருப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.